Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் குமார அன்பர்கள் உங்களோடு அப்படியே கை கோர்த்து அருணகிரியார் அருளி செய்த திருப்புகழ் தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். யாராவது கேட்டா சொல்லிடுங்க, இருங்க கோயில் போயிட்டு வந்துட்டு இந்த வேலைக்கு வரேன். எந்த கோயில்? மானசீகமான திருப்புகழ் கிடைத்த திருக்கோயில்கள். நம்ம எல்லாருமே அழகாக கோயில் நகரம் சுத்தி சுத்தி கோயிலுங்க, நவக்கிரக கஷேத்திரமா அங்கதான் வரணும். திருவிடை மருதூர், கோவிந்தபுரம், ஆஹ் பகவத் நாம போதேந்திராள்னு மிகப்பெரிய மகான், அவருடைய அதிஷ்டானம், இப்படி சொல்லி மாளாது. ஒப்பிலியப்பர் பெருமாள் கோயில், இப்படி அத்தனை அத்தனை கோயில்கள். எங்க போனாலும் நம்ம ஒரு இரண்டு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனங்களோ கும்பகோணத்துக்கு போங்களேன், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு பெரிய பெரிய கோபுரமா இருக்கும். குலவு சித்திரம் கோபுரம் கோயில், அவ்வளோ அழகான கோபுர தரிசனம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம். எவ்வளோ கும்பம் அப்ப எவ்வளவு கோடி புண்ணியம் கொடுக்கும். கோடி கோடி கோடின்னு சொல்றேன். ஏன்னா அடுத்து இதுக்கப்புறம் வரப்போற ஒரு சில பதிவுகள்ல கோடி ரூபாய் கிடைச்சாலும் கிடைக்காத ஒரு கோயில், கோடிகளை அள்ளித்தரும் ஒரு கோயில்களை பத்தி நம்ம எல்லாம் பேச போறோம். சாரங்கபாணி, சக்கரபாணி, ராமசுவாமி கோயில், கோயில்கள் தாங்க. இங்க ஆதி கும்பேஸ்வரர் பிரதான கோயில இருக்கும். ஆதி கும்பேஸ்வரர்னு சொல்லும் பொழுது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் பொழுது நடக்கும் மகாமகம் அப்படின்ற ஒரு பிரசித்தி பெற்ற அற்புதமான ஐதீகம் இன்னும் இந்த ஆலயத்தில் நடைபெறுகின்றது. ஒரு மாமாங்கம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மகாமகம் அப்படின்ற உற்சவம் வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்ப ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுக்கு வந்துருங்க. சுவாமியை பார்த்தாச்சு, மங்களாம்பிகைன்னு அம்பாளை பார்த்தாச்சு, அவகிட்ட அத்தனை வரத்தை வாங்கியாயிற்று. இப்ப சுவாமியை வலம் வர போறோம். பின்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய கதாநாயகன் முருகப்பெருமானை காண இருக்கின்றோம். இந்த முருகனை தான் இவர் பாடியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு கோயில்கள் பார்க்க போறோம். மூணு கோயில்கள்லையுமே முருகன் ஆறுமுகனா இருக்கான். பக்கத்துல பக்கத்துல கோயில். அப்ப எந்த கோயிலுக்கு வந்து எந்த சுவாமியை பாடியிருக்கார்? கிடைச்சதுனோ ஏழு தான். ஏழு திருப்புகழ் கும்பகோணத்துக்கு மட்டும் கிடைச்சிருக்குன்னா இன்னும் நிறைய எழுதியிருக்கணும். அப்படி ரசிச்சு ரசிச்சு எழுதினவருடைய திருப்புகழ் ஏழு தான் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அது நம்முடைய தவக்குறை. போறாராம், கும்பகோணத்தில் உறையும் ஆறுமுகப் பெருமாளே அப்படின்னு அருணகிரியார் பாடிட்டார். என்ன ஒரு விஷயம்னா, ஒரு அற்புதமான வடிவம்னு இரண்டு உற்சவ மூர்த்திகள்லாம் இருக்காங்க. இப்ப மூலவர் எப்படி இருக்காரு? பிரதான முருகர் ஆறு முகங்கள் இருக்கு.
குழந்தைகிட்டயே கேளுங்களேன், ஒரு முகத்துக்கு எவ்வளோ கை? ரெண்டு கை. ஆறு முகத்துக்கு எவ்வளோ கை? இன்ட்டு டூன்னு குழந்தைங்க பண்ணி பன்னிரு கைனும். ஆனா இந்த முருகன் ஆறு முகமும் ஆறு கரங்களும் கொண்டுதான் இருக்கு. அது என்ன கணக்கு? நம்ம கணக்கும் தெய்வ கணக்கும் ஒண்ணு கிடையாது. நமக்கு தான் ரெண்டு கை தேவை. முருகனுக்கு ஆறு கை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஆயிரம் பேர் வந்தாலும் கொடுக்கக்கூடிய வள்ளல் இல்லையா, ஆயிரம் கை கூட வரும். அதனால இந்த இடத்துல ஆறு முகமும் ஆறு கரங்களும் கொண்ட ஒரு அற்புதமான ரூபம். ஏன்னா இப்ப நம்ம நிறைய கோயில்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். திருப்புகழ் தலங்கள்னு நம்ம ஒரு நூறுக்கும் மேல இருக்கக்கூடிய கோயில்களை பார்த்துருப்போம். ஆறுனா பன்னெண்டு கை, இல்ல ஒரு முகம்னா இரண்டு கரங்கள், நான்கு கரங்கள், இப்படி இந்த காம்பினேஷன்ஸ்ல மட்டும்தான் முருகனை தரிசனம் பண்ணும். இந்த இடத்துல மட்டும்தான் ஆறு முகம் ஆறு கை, இப்படி இருக்கக்கூடிய அற்புதமான திருமேனி. இதே மாதிரியான ஸ்வரூபம் சுவாமிக்கு ஆஹ் தாராசுரத்துல இருக்கு. தாராசுரம் தவிர வடநாடுல ரெண்டே கோயில்கள்ல தாங்க இருக்கு. அப்ப இது ஒரு அதி அற்புதமான எங்கும் காண கிடைக்காத அற்புத திருமேனியில சுவாமி இருக்க. சொல்லப்போனா நார்த் வடக்குல பிள்ளையாரை தான் கொண்டாடுவாங்க. நம்ம விநாயகர் சதுர்த்தி நம்மளும் சளைத்தவர்கள் அல்ல. விநாயகர் சதுர்த்தியை ஒரு நாள் நல்லா கொண்டாடுவோம். ஆனா அங்க ஒரு வாரம் பத்து நாள் அப்படியே பிள்ளையார் குழந்தைய பார்வதி தேவி மா பார்வதி நம்ம வீட்டுக்கு அனுப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொண்டாடுவார்கள். அங்க முருக வைபவம் கொஞ்சம் தான் இருக்கும். முருகனை பொறுத்த வரைக்கும் யாரு? மா பார்வதியுடைய குழந்தை ஸ்கந்த், அவ்வளவுதான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடும் உண்டு, அதை காட்டிலும் முருக வழிபாடு உண்டு. அதனால இங்க கார்த்திகேயன் அப்படின்ற நாமத்துல கார்த்திகை பெண்களால், ஆறு பெண்களால், நட்சத்திர பெண்களால் சீராட்டி பாராட்டி வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் அந்த நாமத்தோடு இருக்கின்றார். ஒரு கோயில் தான் முடிச்சிருக்கோம். அடுத்தது பக்கத்திலேயே எந்த கோயிலுக்கு வரணும்னா நாகேஸ்வர சுவாமி அப்படின்னு குடந்தை கீழ்கோட்டம்னு அது பக்கத்திலேயே இருக்கு. நான் மூணு கோயிலும் கம்பைன் பண்ணி தான் ரெண்டா கொடுக்குறேன்னா சுவாமி குடந்தைன்னு பாடிட்டார். எந்த குடந்தைக்கு போனார்னு நமக்கு விவரம் தெரியல. குடந்தை கீழ்கோட்டம், சுவாமி பேரு நாகேஸ்வரர். இந்த நாகேஸ்வர சுவாமியை பார்த்தா சர்பதோஷம் காலதோஷம் நீங்கிவிடும். அந்த சுவாமியை வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இங்க முருகன் ஆறுமுகம், அதுக்கு ப்ரப்போர்ஷனேட்டா பன்னிரண்டு கரங்களோடு இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்வரூபம் இது. நான் இந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கீழ்கோட்டம் அப்படின்ற பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கோயில். இங்கேயே மூணாவது ஒரு கோயிலும் கம்பைன் ஆயிருக்கு. அது என்ன? குடந்தை காரோணம் அப்படின்ற இன்னொரு கோயில். இங்க உள்ள போகும் பொழுது பார்த்தீங்கன்னா சோமேஸ்வர சுவாமி, சோமநாதர் அப்படின்னு சந்திரனுக்கு அருள் கொடுத்தவர் அப்படின்ற பெயர்ல இருக்கும். யாருக்காவது மனக்கலக்கமா, மனக்கலக்கம், மன சஞ்சலம், இது எல்லாமே சந்திரன் அவருடைய நீச்சம், அவருடைய தோஷத்தால் வருவது. அதனால சுவாமிக்கு எங்கெல்லாம் சோமநாதர்னு இருக்கும் அந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வரப்போற நாட்கள் நவராத்திரி நாட்கள் அப்படின்றதுனாலையும் சொல்றேன். இந்த சோமநாத ஆலயத்தில் இருக்கும் சுவாமிக்கு இங்க பிறைச்சந்திரன் உண்டு இல்லையா?
அம்பாளுக்கும் இறைவனை வேண்டி தவம் செய்து பிறைச்சந்திரன் பெற்று விடுகின்றாள். அதனால வரும் நவராத்திரி நாட்களில் மூன்றாம் தினத்தில் வரும் அம்பிகைக்கு சந்திரகாண்டா அப்படின்றதான் பேர். சந்திர நிலவு, கண்டம் மணி, சந்திரகாண்டா இது வடமொழியில பெயர். தமிழ் மொழியில சந்திரகாந்தை அப்படின்றதுதான் பெயர். அதனால அம்பாளும் பிறைச்சந்திரனோடு இருக்கக்கூடிய ஒரு வரத்தை பெற்று அவளும் சிவமாகின்றாள் அப்படின்ற ஒரு பேருண்மை, பேர் பேரான தத்துவம். அதனால நம்ம எப்படி சிவபெருமானை முருகப்பெருமானை வணங்குகின்றோமோ, கொஞ்ச நாள் கழிச்சு நீங்களும் விபூதி உத்திராட்சம் இதெல்லாம் போட்டுட்டு வரும்பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களை பார்த்தாலே முருகரை பார்த்த மாதிரி இருக்கு, உங்களை பார்த்தாலே சிவம சிவபெருமானை பார்த்த மாதிரி இருக்கு, என்னோ என் பிரச்சனையை உங்களை பார்த்தா தீந்துடும்னு தோணுது. அப்ப அந்த சிவனுடைய அம்சம் நமக்கு வர ஆரம்பிக்கும், முருகனுடைய அம்சம் நமக்கு வர ஆரம்பிக்கும். முருகன் கிட்ட பேசுற விஷயத்தெல்லாம் நம்மளை பார்த்து பேச ஆரம்பிப்பாங்க. எதனால? ஒரு ஹீரோவை ரொம்ப நேரம் நம்ம ரசிச்சு அவரை மாதிரி உடை போட்டாலே நம்ம பையன் அந்த ஹீரோ மாதிரியே இருக்கானே, கொஞ்சம் அவரை மாதிரியே தெரிகிறானே அப்படின்ற உணர்வு வரும் பொழுது சிவத்தையும் முருக தத்துவத்தையும் நினைக்க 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 நமக்கும் அந்த தெய்வத்தன்மை அப்படின்றது வந்துடும். இப்படி சந்திரனால் போற்றப்பட்ட தலம், குரு வந்து வழிபாடு செய்த தலம். மகாமகத்துக்கு குளத்துக்கு வந்து குளிச்சாலே நவகிரக தோஷம் நீங்கிடும். பக்கத்திலேயே இத்தனை கோயில் இருக்கு. இந்த சோமநாதர் கோயில், சோமேஸ்வரர் கோயில் அப்படியே மெயின் ரோட்லேயே இருக்குங்க. உள்ளெல்லாம் போகணும்னு கிடையாது. அப்படியே மெயின் ரோட்லேயே அப்படி இறங்குனீங்கன்னா உள்ள போன உடனே சுவாமி இருப்பார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ரொம்ப அழகா இருக்கார். எல்லா இடத்துலையும் முருகர் அழகு தானே, இந்த இடத்துல என்ன ஒரு அழகு? ஆறு முகம். சரிம்மா, ஆறு முகத்துல நிறைய கோயிலை தான் சொல்லிட்டீங்களே. இல்லை, இந்த ஆறுமுக வடிவத்தில் இன்னும் அழகு. எப்படின்னா பார்க்கும் பொழுது அஞ்சு முகம்தான் தெரியும். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் வேல் தோன்றும் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு இல்லையா? அஞ்சு முகம் தெரியும். அஞ்சு முகம் சிவபெருமான் தானே. ஆமாங்க, சிவன் கொடுத்த ஆண் மகன் முருகன் தான். ஏன்னா மற்ற எல்லாருமே பெண்களால் வந்தவர்கள் இல்லையா? ஆணிலிருந்து வந்த ஒரே மகன் முருகன் தான். இப்ப அஞ்சு முகம்னா சிவபெருமானா? இல்லை, பின்னாடி வலம் வரும் பொழுது ஒரு முகம் மட்டும் சுவாமிக்கு பின்னாடி இருக்கும். அப்ப அஞ்சு தெரியும், ஆறு பின்னாடி இருக்கும். இந்த இடத்தில் ஆறுமுக கடவுளாக பன்னிரு கரங்களோடு இருக்கும் முருகன் வடிவம். நிறைய தடவை போயிருப்போம், ஆனா இதை நோட் பண்ணியிருப்போமா? இதை நோட் பண்ணுங்க. இதையும் ரொம்ப அழகா அருணகிரியார் தன்னுடைய பாடல்ல வினைகள் களையும் அற்புதமான பெருமாளேன்ற மாதிரி குறிப்பிட்டு ஆறு முகத்து அமர்ந்த பெருமாளே அப்படின்றதுல நோட் பண்ணியிருக்காரு. ஆனா எந்த ஆறுமுகம் தான் நமக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் மூன்று கோயில்களுக்கும் வந்து ஏழு திருப்புகழையும் பாடினால் முருகன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.